கழிவறை இருக்கின்ற புத்தகம் வந்து யாரை ரொம்ப பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாதிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை இம்பேக்ட் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு நிறையா இம்பேக்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இருக்குங்கிறதையும் இங்கே பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
வணக்கம். இப்போ நம்ம 47வது சென்னை புத்தக கண்காட்சியில் F62 Leo ஸ்டாலில் இருக்கிறோம். நம்ம வந்து தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகத்துக்கான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக நம்ம வந்து 30 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணி இது நமக்கு 31வது வருஷம். இது 31வது வருஷத்தில் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணி இப்போ உங்கள் கூட தான் சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புதுசாக வந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவங்களுடைய மகா கவிதை நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மர்ஜாபின்னு ஒரு புக்கு, அது நல்லா போயிட்டுருக்கு. ஏஐ என்னும் ஏழாம் அறிவு, அந்த புத்தகமும் நல்லா போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து நமக்கு இந்த வருடம் வந்த புது புத்தகத்தில் நிறைய ஒரு விற்கக்கூடிய புத்தகமாக இருக்குது. அது போக உங்களுக்கு எல்லா வருடமும் விற்கக்கூடிய புத்தகம்னு ஒரு கிளாசிக் சீரீஸ்னு ஒன்று இருக்குது. சுந்தரராமசாமி, ஜெயகாந்தன், ஜெயமோகன், கி ராஜநாராயணன், தீஜா, அசோகமித்திரன், இந்த மாதிரி ஒரு கிளாசிக் நாவல் இருக்குது. இமயம், இவங்களுடைய books எல்லாம் எப்பயுமே போயிட்டுருக்கும் நமக்கு. அதுவும் இப்போ போயிட்டுருக்கு. இமயம் சாரோடைய புது புக் ஒன்று நெஞ்சறுப்புன்னு வந்திருக்கு, அதுவும் நல்லா போயிட்டுருக்கு நமக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம லியோ புக் பப்ளிகேஷன் நம்ம பப்ளிஷராகவும் இருக்கோம். நம்மளுடைய பப்ளிகேஷனில் பார்த்தா குழந்தைங்களுக்கான புத்தகம் வந்து நம்ம ஒரு 200 டைட்டில் கிட்ட போட்டிருக்கோம். குழந்தைகளுக்கானது மற்றும் ஆன்மீக புத்தகங்கள் அந்த மாதிரி எல்லாமே ஒரு 200. அது இல்லாமல் இப்போ நாங்கள் கொஞ்சம் நம்ம லிட்ரேச்சருக்குள்ளாரையும் நம்ம வர ஆரம்பிச்சிருக்கோம். அநேகமாக அடுத்த வருடத்துக்குள்ளார ஒரு 50 புத்தகமாவது ரெடி பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறோம் நாங்கள். இப்போ நீங்கள் இந்த புத்தக கண்காட்சின்னு இல்லை, நான் பார்த்த சில வருடங்கள் புத்தக கண்காட்சியாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கிளாசிக் சீரீஸ்னு ஒன்று போயிட்டே இருக்கும். ஒரு சில புத்தகங்கள் புதுசாக புத்தகம் படிக்கிறவங்கன்னா அந்த மாதிரி புத்தகத்தை எனக்கு தெரிஞ்சு நான் விற்பனை அளவில் சொல்கிறேன், நான் படித்து சொல்கிறேன்றதை தாண்டி நான் விற்பனை அளவில் எந்த புத்தகங்கள் நிறைய விற்குமோ அந்த புத்தகங்கள் வந்து நீங்கள் படித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இப்போ ஒரு புளியமரத்தின் கதை, அம்மா வந்தால், மோகமுள், தண்ணீர், கீராவுடைய கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், வைரமுத்து அவர்களுடைய கள்ளிக்காட்டு இதிகாசம், தேசாந்திரி, மறைக்கப்பட்ட இந்தியா, சஞ்சாரம். இப்போ இந்த வருடம் வந்து அவார்டு வாங்க சாகித்ய அகாடமி வாங்கின நீர் வழிபடும் நல்லா போயிட்டுருக்கு இது வரைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு போன வருடம் அவார்டு வாங்கின காலாபாணி, இந்த மாதிரி நான் சூழ்லாமும் எப்பவும் நமக்கு நல்லா போகும். இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இமயம் சாரோடைய பெத்தவன் ஃபஸ்ட்டு படிங்க. அது வந்து சின்ன புத்தகம் தான். அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் செல்லாத பணம், கோவேரி கழுதைகள் அந்த மாதிரி படிங்க. இப்போ அது போக பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்களுடைய சில நேரங்கள் சில மனிதர்கள் அந்த புக்கும் நீங்கள் நல்லாயிருக்கும், அதுவும் படிக்கலாம். அப்புறம் கோபிநாத் அவங்களுடைய ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க, ஃபஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் இருக்குது. முக்கியமாக ஜெயமோகன் சாரோடைய அறம் அந்த புத்தகம் எல்லா வருடமும் நமக்கு அதிக விற்பனையில் இருக்கக்கூடிய புத்தகம் தான் அது. இப்போ அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமுத்துக்குமாரோட புத்தகங்கள் வந்து எல்லா வருடமும் நிறைய போகக்கூடிய புத்தகங்கள் தான். அப்புறம் சீர்வாசகர் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா விலை மலிவான இதுவில் போட்டிருக்காங்க. புதுமை பித்தன் கதைகள், கந்தர்வன் கதைகள், 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள், தாய் அது எல்லாமே வந்து மலிவு விலையில் போட்டிருக்காங்க. அதுவுமே நல்லா போயிட்டுருக்கு உங்களுக்கு. அது போக ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட காலம், ஒற்றை வைக்கோல் புரட்சி, ஆடு ஜீவிதம். இப்போ இந்த படம்லாம் ஒரு சில படங்கள் வர்றதுனால துணைவன் புக்கு, சோழகர் தொட்டி அந்த மாதிரி புக்ஸும் நிறைய நம்ம போயிட்டுருக்கு நமக்கு. அது போக இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள் பற்றி சொல்லணும்னா பாரம்பரியமாக வருட வருடம் விற்கக்கூடிய எழுத்தாளர்களில் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன், சுந்தரராமசாமி, தி ஜானகிராமன், அசோகமித்திரன், தோ பரமசிவம், இவங்க எஸ் ராமகிருஷ்ணன் சார், இமயம். அது போக இப்போதைக்கு ரீசெண்டாக உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லெவலில் படிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா லதா மேம் கழிவறை இருக்கை அவங்க, அப்புறம் 7 தலைமுறைகள் புக்கு நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் மன்னர் மன்னன் அவங்களுடைய ஆய்வு சார்ந்த 7 புத்தகமும் நல்லா போயிட்டுருக்கு நமக்கு. ஏன்னா வரவங்க எல்லாமே மொத்தமாக ஒரே ஒரு செட்டாக எடுக்கக்கூடிய ஆத்தர்ஸில் அவரும் ஒரு ஆளாக இருக்கார் நமக்கு. அப்புறம் சோ தர்மன் அவங்களுடைய புத்தகங்களும் நல்லா போயிட்டுருக்கு. கோபிநாத், முகில் அவங்களுடைய books இப்போது புதுசாக வந்த புக்கெல்லாமும் நல்லா போயிட்டுருக்கு நமக்கு. அப்புறம் வைரமுத்து சார் அவங்களுடைய புக்ஸும் நல்லா போயிட்டுருக்கு நமக்கு. வாசகர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, லியோ புக் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஆக்சுவலாக நான் இந்த ஒரு ஸ்டாலில் மட்டுமே தமிழ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 85 பதிப்பகத்துடைய முக்கியமான புத்தகங்கள் வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஆங்கில புத்தகங்கள் தனியாக இருக்குது, நம்மளுடைய சொந்த பதிப்பக புத்தகங்களும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எல்லா புக்ஸும் நீங்கள் பார்க்கணும் போகணுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் மிக விரைவில்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொஞ்சம் சில நாளில் உங்களுக்கு லியோ புக் டிஸ்ட்ரிபியூட்டரோட லியோ புக் பப்ளிகேஷன் என்ற வெப்சைட் ஒன்று ரெடி ஆகிடும். அந்த வெப்சைட்டில் நீங்கள் எல்லா புக்ஸுமே பார்த்துக்கலாம். எல்லா புக்ஸுக்கான தள்ளுபடியுமே உங்களுக்கு அதில் எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது போக நீங்கள் எல்லா மாவட்டத்தில் இருக்கிற வாசகர்களுக்குமே எல்லா மாவட்டத்துலேயும் நம்ம எல்லா புத்தக கண்காட்சியிலையும் நம்ம கலந்துக்கிறோம். அங்கே போனாலுமே நீங்கள் எல்லா புத்தகத்தையும் பார்த்து நீங்கள் நேரடியாகவே வாங்கிக்கலாம்.